முக்கிய செய்தி, புழல் அடுத்த கதிர்வேடு பகுதியில் செயல்பட்டு வந்த வாசனை திரவிய குடோனில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. புழல் அடுத்த கதிர்வேடு பகுதியில் செயல்பட்டு வந்த வாசனை திரவிய குடோனில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஸ்ரீனிவாசன் இணைப்பில் இணைக்கிறார். ஸ்ரீனிவாசன், வணக்கம். முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன்ராஜ். இன்று காலை சுமார் 9:40 மணி அளவில் சென்னை புழல் அடுத்த கதிர்வேடு பிள்ளையார் கோவில் மூன்றாவது சாலையில் இருக்கக்கூடிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டதாக தீயணைப்பு கட்டுப்பாடு துறைக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற மாதவரம் மற்றும் கொளத்தூர் தீயணைப்பு வீரர்கள் அந்த பகுதி சென்றார். அந்த பகுதி முழுவதுமாக புகை மண்டலமாக காணப்படுகிறது. விசாரணையில் இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் இரண்டாவது தளத்தில் வாசனை திரவங்கள் தயாரிக்கக்கூடிய மூலப்பொருள்கள் இங்கு வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த வாசனை திரவங்களில் திடீரென்று காலை 9:40 மணி அளவில் மின்கசிவு காரணமாக தீ விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. இந்த தீ விபத்து காரணமாக அந்த பகுதி முழுவதும் கரும் புகையாக காணப்பட்டது. அந்த தீயணைப்பு தீ எரியக்கூடிய காட்சியை தான் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தீ அணைக்கும் பணியில் சுமார் 30க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் சுமார் ஒரு மணி நேரமாக போராடி தீ அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் வாசனை திரவம் வைப்பதற்கு குழுவாக அதற்கு உரிமம் பெற்றுள்ளார் என்ற கோணத்திலும் புழல் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீனிவாசன்.
அதுல புகை.
புழல் அடுத்த கதிர்வேடு பகுதியில் செயல்பட்டு வந்த வாசனை திரவிய குடோனில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அடுக்குமாடி குடியிருப்பின் இரண்டாவது தளத்தில் செயல்பட்டு வந்த வாசனை திரவிய குடோனில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. தீ விபத்தின் போது பணியாளர்கள் யாரும் குடோனில் இல்லாததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது.
இந்த ரூம்ல போயிடுமா போ.
முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம்.
உள்ள புகையுது ஃபுல்லா.
கொளத்தூர் மாதாவரம் தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இங்கிட்டு எரிஞ்சிருச்சு. அவன் போயிட்டான், வண்டி எடுத்துன்னு போயிட்டான். அவன் என்ன பண்ணி போய்க்கிறான். குமார் அங்கிள் வந்துட்டாரு.
கொளத்தூர் மாதாவரம் தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இன்சூரன்ஸ் கிளியர் பண்ணிடலாம்.
நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தோம்.